வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலுக்கு விற்பனைக்கு வந்திருக்க வண்டி பார்த்துட்டிங்கன்னா விஎஸ்டி மிட்சுபிஷி கம்பெனி தயாரிப்பான சக்தி எம்டி இரநூத்தி இருபத்தி நாலு வண்டிங்கிற அஜய்ங்கிற மாடல் ஆயில் பிரேக்குடன் கூடிய இருபத்தி ரெண்டு ஹெச்பி மினி டிராக்டர் மற்றும் புல் கம்பெனி தயாரிப்பு பதினாறு பிளேடு ரொட்டவேட்டர் சேர்ந்து தான் விற்பனைக்கு வந்துள்ளது. வண்டியோட முழு விவரத்தை பார்ப்பதற்கு முன்பு நம்மளோட அக்ரி ஆட்டோ இந்தியா சேனலுக்கு புதிதாக இருக்கிறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வண்டியோட மாடல் ஆஃப் the year ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தான் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. இது ஒரு சிங்கிள் ஓனர் வண்டி. இந்த மினி டிராக்டரோட மேக்ஸிமம் பவர் பார்த்துட்டிங்கன்னா இருபத்தி ரெண்டு ஹெச்பி. உங்களுக்கு வாழைக்காடு போன்ற தோப்புலெல்லாம் ஓட்டுறதுக்கு ஒரு சிறந்த வண்டி. டேர்னிங் ரேடியஸ் குறைவாக இருக்கும். வண்டியோட ரன்னிங் hours அறுநூற்றி தொண்ணூத்தெட்டு மணி நேரம் ஓடி இருக்குது. இந்த மினி டிராக்டர் பொறுத்தளவுக்கு ஃபோர் வீல் டிரைவ் ஆப்ஷன் உள்ள வண்டி. அஜய்ங்கிற மாடலுங்காட்டி இதில் ஆயில் பிரேக்கும் உள்ளது. குறைவான நேரம் ஓடி இருக்கிற வண்டிங்காட்டி டயர் கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா எழுபத்தைந்து சதவீதத்துக்கு மேலே உள்ளது. இந்த வண்டியை பொறுத்தளவுக்கு இன்ஜின், கியர் மற்றும் கிரவுண்ட் தெளிவாக இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த விஎஸ்டி இருபத்தி ரெண்டு ஹெச்பி மினி டிராக்டரோடு சேர்த்து புல் கம்பெனி தயாரிப்பு பதினாறு பிளேடு ரொட்டவேட்டர் சேர்ந்து தான் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த ரொட்டவேட்டர் பொறுத்தளவுக்கு நல்ல கண்டிஷனில் இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய லொக்கேஷன் ஊத்தாங்கரையில் உள்ளது. இந்த விஎஸ்டி கம்பெனி தயாரிப்பு இருபத்தி ரெண்டு ஹெச்பி மினி டிராக்டர் மற்றும் புல் கம்பெனி தயாரிப்பு ரொட்டவேட்டர் ரெண்டு சேர்ந்து அவங்க கேட்கக்கூடிய மொத்த விலை மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா கேட்குறாங்க. நேரில் போய் விலையை குறைச்சிக்கலாம். இந்த விலை ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. இந்த டிராக்டர் வாங்க விருப்பம் உள்ளவர் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி நேரில் சென்று வாங்கிக் கொள்ளவும். இது போன்று விவசாய சம்பந்தமான கருவிகளை பற்றி தெரிஞ்சு கொள்ள தொடர்ந்து அக்ரி ஆட்டோ இந்தியா சேனலை பாருங்கள். புதிதாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.